விளையாட்டுப் போட்டிகளை வெறும் விளையாட்டாக பார்க்காமல் வாழ்க்கையை தயார்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்க வேண்டும் என சர்வதேச சதுரங்க நடுவர் வாசுதேவன் தெரிவித்துள்ளார்.
இப்போது நடந்து கொண்டிருக்கும் உலக கோப்பை, அதாவது பெண்களுக்கான உலகக்கோப்பை பாட்டுமி அப்படின்னு சொல்லிட்டு ஜார்ஜியால் நடக்குது. ஃபைனல்ஸில் வந்து இந்தியாவை சேர்ந்த கிராண்ட் மாஸ்டர் கோனேரு ஹம்பி மற்றும் இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் திவ்யா தேஷ்முக் ரெண்டு பேரும் வந்து விளையாட போகிறாங்க. இது ரொம்ப ஒரு இந்தியாவுக்கு வந்து பெருமை சேர்க்கக்கூடிய விஷயம். ஏன்னா உலக கோப்பையில் வந்து தங்கம் மற்றும் வெள்ளி ஆல்ரெடி நமக்கு வந்து நிச்சயமாயிடுச்சு. யார் தங்கப்பெண்ணுங்கிறது தான் இப்போது ஒரு கேள்வியாக இருக்குது. ஒரு கேம் வந்து வெள்ளை காய்கள்லையும் ஒரு கேம் கருப்பு காய்களுக்கு பின்னாடி ரெண்டு பேரும் உட்காந்து விளையாடணும். அதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து உலகக்கோப்பை அவங்களுக்கு கிடைக்கும். இதில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது லட்சம் ரூபாய் இதுக்கு பரிசு தொகையும் கிடைக்கும். அந்த ரெண்டு கேமுக்கு பிறகு ஒன்று ஒன்று புள்ளிகளாக டை ஆகியிருந்ததுன்னா அதுக்கப்புறம் ரேப்பிட் டை பிரேக்குன்னு சொல்லிட்டு விளையாடுவாங்க. அது வந்து வேக காய் நகர்த்தல்கள், அது வந்து தேவையாக இருந்ததுன்னா அதில் விளையாடுவாங்க. பட் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து எல்லாருமே மாற்றத்தை விரும்பக்கூடிய மக்கள் தான். அதனால் அந்த மாதிரி பார்க்கும்போது திவ்யா தேஷ்முக்கு ஒரு உலக சாம்பியன் ஆகலாம், உலக வேர்ல்டு கப் வின் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் வந்து கொனேரு ஹம்பிக்கும் வந்து அவங்களுடைய அனுபவம் வந்து ரொம்ப மிக அதிகம். இவங்களுடைய பத்தொம்போது வயதுக்கு மேலேயே அவங்களுக்கு அனுபவம் இருக்குது. அதனால் குறைச்சி மதிப்பிட முடியாது. ரெண்டு பேருக்குமே வாய்ப்பு இருக்குது. அதற்கு மேலும் பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் வந்து இதில் வந்து இந்த உலகக்கோப்பையை தாண்டி இது வந்து என்னென்னா உலக சாம்பியன்ஷிப்புக்கு வந்து ஒரு தகுதி சுற்றுது. இவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா இந்த கேண்டிடேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு அடுத்த கட்டத்துக்கு இவங்க ரெண்டு பேருமே இப்போ வந்து தகுதி ஆயிட்டாங்க. அதில் ஜெயிக்கிறவங்க வந்து உலக சாம்பியன், இப்போது தற்சமயம் வந்து சைனா நாட்டை சேர்ந்த உலக சாம்பியன் இருக்காங்க, ஒரு கிராண்ட் மாஸ்டர் ஜூ வென்ஜுன் அப்படின்னு. அவங்க கூட விளையாடி உலக போ சாம்பியன் பட்டத்தை ஜெயிக்கிறதுக்கான ஒரு தகுதியும் கிடைக்கும். இந்தியாவுக்கு வந்து ஒரு ஒரு மிக நல்ல ஒரு நேரம் செஸ்ஸை பொறுத்த வரைக்கும். இது மேலும் மேலும் வளர்ச்சி அடைந்து இவங்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் நாட்டுக்கு தங்களுக்கும் பெருமை சேர்ப்பாங்கன்னு நம்புகிறேன். லேட்டாக ஆரம்பித்தாலும் வந்து நீங்கள் உழைச்சிங்கன்னா உழைப்புக்கான பலன் உண்டு. அதனால் உழைப்பே உயர்வு தரும். அது படிப்பாகட்டும் இல்லை விளையாட்டாகட்டும், நீங்கள் வந்து கண்டிப்பாக உழைக்கணும். அதுக்கான சரியான பாதையை வந்து அரசாங்கமோ அந்த சதுரங்க கழகமோ, தமிழ்நாடு சதுரங்க கழகம், அகில இந்திய சதுரங்க கழகம், உலக சதுரங்க கழகம், அவங்கெல்லாம் வந்து அதுக்கான பாதையை அமைச்சு கொடுப்பாங்க. நம்ம உழைச்சி அது கரெக்டான ட்ராக்கில் போனோம்னா வெற்றி நிச்சயம்.